நான் ஒரு இரண்டு கூண்டுக்குள் என்னையே சிறை வைத்திருந்தேன். பைத்தியங்களே, என்னை ஏன் சிறை மீட்டீர்கள்? சிரிக்க சொன்னீர்கள் சரி, அளவோடு இருக்கவும் சொல்லி தந்திருக்கலாமே. நான் தான் பைத்தியம், வெள்ளந்தி, ஏதுமறியா பேதை. நீங்களேனும் சொல்லி இருக்கலாமே, இவ்வளவுதான் உன் சிரிப்பின் ஆயுள் என. கத்தி கதறும் குழந்தையை இன்னும் கொஞ்சம் எட்டி மிதித்து செல்வதைப் போல இந்த பிஞ்சு இதயத்தை எத்தனை தடவை நொறுக்குவீர்கள்? ஒவ்வொரு தடவையும் அதை தேற்ற செத்து பிழைக்கின்றேன். எல்லாம் போதும். உங்கள் பேயுலகின் போலி புன்னகை என் நெஞ்சை நெரிக்கின்றது. என் இருள் தேடி சென்று விடுகிறேன். வழியை மட்டும் சொல்லிவிட்டு செல்லுங்கள். அதீத மகிழ்ச்சியில் என் தடங்களையே தொலைத்து விட்டேன். வந்த பாதை நினைவில் இல்லை, போகத்தான் வேண்டும். புரியவில்லை என்னவென்றே. கற்களும் முட்களுமாய் கரடு முரடாய் உள்ளது. என் கல்லறைக்கேனும் மார்க்கம் சொல்லுங்கள். கண்கள் வலிக்கின்றது. அதிகமான கண்ணீர் பார்த்து கனக்கின்றது. இமைகளில் எரிச்சலும் ஏக்கமும் எக்கச்சக்கமாய். எதற்கு வீண் புலம்பல்? என் இரும்பு கூண்டில் விட்டுவிடுங்கள். எவரும் திறந்திடாமல் பூட்டிவிட்டு சாவியை தொலைத்து விடுங்கள். நிம்மதியாய் உறங்கிக் கொள்கின்றேன். நிமிடமெல்லாம் எரிந்து வாழும் இப்பேரண்டத்தை விட என்னை கொல்லும் மூச்சடைக்கும் என் நரகம் போதும்.